வணக்கம், இயக்குனர் விஷ்ணு பிரியனின் வணக்கம். இன்றைக்கி ப்ரோக்ராம் கதை திருட்டு. திருட்டை பற்றி அம்பேத்கர் முதல் பக்கத்தில் எழுதும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லாமை, இயலாமை, வறுமை, இதுதான் அவருடைய ஃபஸ்ட்டு. ஏன்னா மனுஷன் ஏன் திருடுறான், ஏன் பொய் சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லாமை, வறுமை இப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நிறைய கதை திருட்டு நிறைய நடக்குது. இதை பற்றி வந்து நிறைய செய்திகள், கோர்ட்டில் கேஸு, ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் போகிறது, ரைட்டர்ஸ் அசோசியேஷன் போகிறது, பணம் வாங்குறது, இப்படின்னு நிறைய விஷயங்கள் இப்போ வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. எல்லாருமே நம்மளை எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த கதை திருட்டுங்கிறது இப்போ இல்லை, அந்த காலத்திலேயே KS Gopalakrishnan வந்து ஒரு தெய்வ பிரவின்னு ஒரு கதை எழுதினார். சிவாஜி சார் நடித்தார். அதே என்னுடைய கதை சார்னு சொல்லி அன்றைக்கே மல்லியம் ராஜகோபால் சார் வந்து கேஸ் போடல, பட் வந்து கவுன்சில் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாத்துக்கும் என் பேர் தாங்க வரணும், எனக்கு தாங்க பணம் வரணும்னு அவர் அந்த காலத்திலே சண்டை போட்டாருங்கிறது உண்மை. அஜித் சார் நடித்த வந்து ஒரு படம் சூப்பர் ஹிட்டு காதல் கோட்டை, அகத்தியன் டைரக்ஷன், சிவசக்தி பாண்டியன் ப்ரொடியூசர். அங்கே வந்து ஒரு டைரக்டர் ஒருத்தர் பாலுன்னு ஒருத்தர், சார் இது ஏன் கதை சார், நான் தங்கப்பச்சன்ட்ட சொன்னேன் சார், ஆனால் வந்து இவர் வந்து அகத்தியன் வந்து இந்த கதையை படமாக எடுத்துட்டார் சார், எனக்கு வாழ்க்கையே போச்சு சார்னு அழுதார். உடனே சிவசக்தி பாண்டியன் கேட்டுட்டு, சரியா உனக்கு ஒரு படம் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காலமெல்லாம் காதல் வாழ்க்கைன்னு ஒரு படமே ப்ரொடியூஸ் பண்ணார். அதுக்கு பிறகு ரமணான்னு ஒரு படம், அது வந்து முருகதாஸ் டைரக்ஷன். ஏன் கதை சார்னு ஒருத்தன் நந்தகுமார், அவன் ஆஸ்கார் ஃபிலிம்ஸில் படத்தில் வந்து அவர்கிட்ட வந்து பணம் கேட்டு பணம் வாங்கிட்டு போயிட்டான். அது பிறகு சர்க்கார், அது மேட்டர் எல்லாருக்குமே தெரியும். கடைசி சன் டிவி 40 லட்ச ரூபா கொடுத்து பாக்யராஜ் மூலமாக பணம் வந்துச்சுங்கிறதும் உண்மை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிகில்னு ஒரு படம், விஜய் சார் நடிக்கிற படம். இது வந்து ஏன் கதை சார் ஒருத்தன் கோர்ட்டுக்கே போயிட்டான். அந்த கோர்ட்டில் அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நான் விட மாட்டேன்னு அவன் சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காப்பான்னு ஒரு படம், Suriya, KV Anand sir direction. அது ஏன் கதை சார்னு ஒருத்தன் வந்து கோர்ட்டுக்கு போக போகிறேன், கேஸ் போட போகிறேன்னு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. போல் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. கோர்ட்டில் கேஸ் போகிறது, ரைட்டர்ஸ் அசோசியேஷன் போகிறதுங்கிறது இப்போ வழக்கமாக. இப்போ பார்த்தீங்கன்னா கோமாளின்னு ஒரு படம், அது ஏன் கதை சார்னு சொல்லி ஒரு பார்த்திபன் சார் அசிஸ்டண்ட்டு, அவன் போய் ரைட்டர் அசோசியேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி பாக்யராஜ் மூலமாக ஒரு 10 லட்ச ரூபா ஐசரி கணேஷ் கொடுத்துட்டார். அதுவும் உண்மை தான். பார்த்தா கோமாளி வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தினுடைய கதைன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவன் காசு வாங்கிட்டு போயிட்டான். இப்படி இந்த கதை திருட்டுங்கிறது தமிழ் சினிமாவில் இப்போ அடிக்கடி நிறையாவே நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லாரும் கேஸ் போடுறவன், காசு கேட்குறவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிகள், பெரிய பெரிய டேரக்டர் தான் மோதுறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து திருடர்களாக இருக்காங்கங்கிறது தான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா காப்பான் வந்து ஏஜிஎஸ், இப்போ அடுத்த எவன் வந்து முருகதாஸ் கம்பெனி வந்து தர்பார் ஏன் கதைன்னு சொல்லி கடைசி நேரத்தில் காசு கேட்பான். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடியூசர் அவன் காசு கொடுத்துருவான். இப்படி இது நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்னதான் வழி, என்னதான் தீர்வு, என்னதான் முடிவு யோசனை பண்ணி பார்த்தோம்னா நிறைய பேர் ஆங்கில படங்களெல்லாம் வந்து தழுவி நிறைய பேர் படம் எடுத்திருக்காங்க அந்த காலத்தில். TR Ramanath sir ஆகட்டும், TN Balu ஆகட்டும், இப்போ ஏவிஎம்லாம் வந்து நிறைய படங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பழைய பெங்காலி மொழி, ஒரியா மொழி இதெல்லாம் வந்து படம் பார்த்து ரைட்ஸ் வாங்கி எடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி தான் தர்மம் இல்லையே, எல்லாம் வந்து எல்லாம் திருடுறது எப்படிங்கிற பார்த்துக்கிட்டு திருடிட்டு இருக்காங்கிறது தான் உண்மை. தர்மம் இல்லைங்கிறதும் உண்மை. இப்போ டைட்டானிக் மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னாவே ஆங்கில படங்கள் எல்லாமே நாவல்ஸ்.
நாவல்ஸ் ரைட்ஸ் வாங்கி அதுக்கு ஏற்ற மாதிரி தான் படம் எடுத்திருக்காங்க. படமும் சூப்பர் ஹிட்டு. அது மாதிரி நிறைய இங்கிலீஷ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக் ஒரு இதாக ஒரு நாவலை போட்டிருப்பாங்க. அது மாதிரி நாவல்கள்லாம் நிறைய பேர் ரைட்ஸ் வாங்கி படம் எடுத்தவங்களாம் இருக்குது. பாலச்சந்தர் சாரே பார்த்தீங்கன்னா நினைத்தாலே இனிக்கும் நிறைய படங்கள், ஒவ்வொருத்தங்களும் அனுராதா ரமணன், இந்துமதி, மகரிஷி எல்லாருடைய நாவலும், புஷ்பா தங்கதுரை, அது கொத்தமல்லி சுப்புடைய தில்லானா மோகனாம்பாள் எல்லாமே ரைட்ஸ் வாங்கி அவங்க பேரை போட்டுட்டு பண்ணுறது பழக்கமாக இருந்துச்சு, வழக்கமாக இருந்துச்சு. அவங்க பேர் வரும், பணம் வரும், எல்லாங்கிறது தான் உண்மை. பாலச்சந்தர் சாரை பார்த்தீங்கன்னா நிறைய வெளியாள்களுடைய கதையெல்லாம் வாங்கி நிறைய படம் எடுத்திருக்காரு. ஈறுகோடுகள், அவ்வளோ ஒரு தொடர்கதை, பிறகு நினைத்தாலே இனிக்கும், தண்ணீர் தண்ணீர், பிறகு என்ன பட்டின பிரவேசம், இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இதில் ஒன்றும் கிடையாது. யாரோ நல்ல நாடகமோ நாவலோ இல்லாட்டி அடுத்தவங்க கதையோ பண்ணுறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. அதை வந்து விட்டு போட்டு அவன்கிட்ட பேரை சொல்லாமல், அவன் பேரை போடாமல், காசு வாங்காமல், அவனுக்கு காசு கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டு, இந்த பாக்யராஜ் கூட இன்று போய் நாளைவான்னு ஒரு படம் எடுத்தார். ராமநாராயண சார் படம் எடுத்தார், கண்ணா லட்டு திங்க ஆசையான்னு. பிறகு பார்த்தீங்கன்னா அவர் ரைட்ஸே வாங்காமல் படம் எடுத்துனா அது ஒரு கேஸ் நடந்துச்சு. அவர் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருந்தார். என்ன பண்ணுறது, இது மாதிரி திருட்டுங்கிறது கதை ஒழிக்கவே முடியுமா முடியாதாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ஒரே ஒரு வழி மட்டும் எனக்கு தெரியுது. என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் போய் நம்ம கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணுறோம், டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணுறோம். ஒரு 3 இருக்குது. ஒன்று தமிழ் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில், சேம்பரு, இன்னொன்று கில்டு. இதில் போய் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். அதே மாதிரி படம் எடுக்கிறதுக்கு முன்னால் எல்லா ரைட்டரும் வந்து ரைட்டர்ஸ் அசோசியேஷனில் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணி மற்ற கதை மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அப்ரூவல் சர்டிஃபிகேட் கொடுத்தா அந்த கதையை படமாக எடுங்க. இதுதான் வழியே தவிர வேறு வழியே இல்லை. ஆனால் ஒன்று, நம்ம இவர் பாட்டு பாடின மாதிரி திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இந்த மாதிரி நல்ல ப்ரோக்ராம் நீங்கள் பார்க்கணும்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.